ஒரு காலத்தில் ரொம்ப அழகான மயில் ஒன்று வாழ்ந்து கொண்டு இருந்தது. அதுதான் ரொம்ப அழகா இருக்கிறோம் என கர்வத்துடன் இருந்தது. அதனால் எல்லா காட்டு விலங்குகளுக்கும் முன்னால் தன்னுடைய பெருமையை பேசிக்கொண்டே இருந்தது. இங்கே பார்த்தீர்களா என்னுடைய தோகையின் அழகை? இங்கே பார்த்தீர்களா என்னுடைய நிறம் எவ்வளவு அழகாயிருக்கிறது என்று சொல்லிக் கொண்டே இருந்தது. அதனால் மற்ற விலங்குகளுக்கு பெருமை பேசிக்கொண்டு இருந்த மயிலை பிடிக்கவில்லை. ஆனால் அதை பற்றி எல்லாம் அந்த மயில் கவலைப்படாமல் அது தன்னுடைய பெருமையை பேசிக்கொண்டே இருந்தது. ஒரு நாள் மயில் ஒரு கொக்கை பார்த்தது. உடனே அந்த மயில், கொக்கே கொக்கே, என் தோகையை பார்த்தியா, எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று கேட்டது. அதற்கு அந்த கொக்கானது, ஆமாம், உன்னுடைய தோகை அழகாக இருக்கிறது என்று சொல்லியது. உடனே அந்த மயில், ஆமாம், உனக்கு என்னை மாதிரி அழகான தோகை இல்லை என சொல்லியது. மயில் தன்னை வம்பு இழுக்கிறது என புரிந்து கொண்டு அந்த கொக்கு, ஓ மயிலே, உன்னுடைய தோகை மாதிரி எனக்கு தோகை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எனக்கு உயர பறப்பதற்கு வலிமையான சிறகுகள் இருக்கிறது. என்னால் அந்த மலையின் மேகத்தை நோக்கி வேகமாக பறக்க முடியும். வானத்தின் மேல் இருந்து அருவியை பார்க்க முடியும். அதேபோல் வானத்தில் பறந்து ஒரு இடத்தில் இருந்து மற்றொரு இடத்துக்கு வேகமாக போக முடியும். ஆனால் உன்னால் அது போன்று செய்ய முடியுமா எனக் கேட்டது. இதைக் கேட்ட அந்த மயிலுக்கு அப்போதுதான் உண்மை புரிந்தது. வெறும் அழகை மட்டும் வைத்துக்கொண்டு ஒன்றும் செய்ய முடியாது. தனித்திறமைகள் வைத்து இருக்கிற எல்லா மிருகங்களையும் இத்தனை நாள் நான் மட்டம் தட்டினேனே என நினைத்து வருத்தப்பட்டது. இக்கதையின் நீதி, மயில் மாதிரி இல்லாமல் எல்லாரையும் மதிக்க பழக வேண்டும்.